சார் ஆறு மாதத்துக்கு முன்னால் பார்த்த மனுஷன் சார் இப்போ டக்குன்னு பார்க்குற ரொம்ப இளைச்சி இருக்காரு ரொம்ப இளைச்சி இருக்காரு நான் கேட்டேன் சார் சுகர் இருக்கா அப்படின்ன சுகர் இருக்குது நான் நம்ம நான் கேஸாக போட போகிறோம் இன்றைக்கி உனக்கு நாளைக்கு எனக்கு எல்லாருக்கும் வரப்போகுது ஒத்துக்க மாட்டானே சார் சுகர் இருக்கா பாடர் அப்படின் பார்டர் இல்லை சுகர் தான் அது சொன்னால் அவருக்கு பெரிய பிரச்சனை சார் கண் தெரியல இப்படி இப்படின்னா சார் கண்ணில் எதாப்பா லைட்டாக தெரியாது ட் உனக்கு லைட்லேயே தெரியல இந்த குடிக்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா குடிப்பீங்களா ஆ எப்போ அது பீர் குடிப்பேன் அது என்ன மோரா அல்கஹால் சில வெஜிடேரியனுங்க சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா நான்வெஜ் சாப்பிடவே மாட்டேன் சார் இந்த மட்டன் சிக்கன் ஐயோ அடிங்க முட்டை சாப்பிடுவேன் அது வெஜிடேரியன் அவங்க அவங்களே முடிவு பண்ணுறது ஒரு வெளிப்படத்தன்மையே கிடையாது சார் சார் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னா கூட அடுத்தவன் விட மாட்டான் இல்லை நம்ம யாராவது ஒருத்தர் நீங்கள் நீங்கள் சந்திக்கிற ஆள்லையே பாருங்களேன் யாரையாவது ஒருத்தர் எப்படி சார் இருக்கீங்கன்னு கேளுங்க நல்லா இருக்கேன் அப்படின்னு செருப்பாக தெம்பா ஆளுக்கு ஒரு டைலாக் வச்சுன்னு சுற்றினுக்கிறான் எப்படி சார் இருக்கீங்க ஏதோ ஒருத்தான் சார் போனால் போகுதுன்னு இருக்கான் சில பேர் இருக்கான் சார் எப்படி சார் இருக்கீங்க ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்னுவான் நம்ம பண்ண பண்ணியம் புண்ணியமே கம்மி அதில் அவன் ஷேர் வாங்குவான் சில பேர் இருக்கான் அவன்லாம் ஞானி எப்படி சார் இருக்கீங்கன்னு மேலே இருக்கிறவன் கூப்பிட்டா போயிடுவேன் அதாவது இவரே போக மாட்டார் மேலேருந்து வந்து ஆள் கூட்டி போனோம் நம்ம ஊரில் தாங்க இப்படி வெளியூர்லலாம் இப்படி கிடையாது வெளியூரில் எல்லாமே பாருங்கள் வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிச்சைக்காரங்க பார்த்தன்னா கூட ஹாய் ஹவாருன்னு யூனுவாங்க நமக்கு மட்டும்தாங்க அது இல்லை ஏழை பணக்காரங்க எல்லாருமே என்ன ஒருத்தன் கேட்டான் சார் எப்படி இருக்கேன்னு நல்லா இருக்கேன்னு அவன் மூஞ்சி சின்னதாகிடுச்சி இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான் சார் அவனால் பொறுக்க முடியல அவன் சொல்கிறான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன் இன்னும் நல்லா இருந்து என்ன சார் இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இல்லை இப்படி தான் வீட்டுக்காரன் நேற்று ஒரு மணி வரையும் பேசியிருந்தான் போனால் சைலண்ட் அட்டாக்கம் அப்படின்னா நான் அவனை உட்றதா இல்லை நான் என்ன பண்ணேன் சார் எனக்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட கவலை இல்லை ஐ எம் வெல் செட்டில்டு வீடு வாசல்லாம் இருக்குது பேங்க்கில் பணம் இருக்குது அதை விட பெரிய அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் மனசாட்சியே இல்லாமல் அடுத்த கேள்வி கேட்டான் சார் இன்சூரன்ஸ்லாம் முன்ன மாதிரி இல்லையாம் வர்றதுக்குள்ளே நாமினி போயிடுவாங்களான்னு அவனை என்னங்க பண்ணுவீங்க பேர் தான் சார் இந்த கொரோனா தடுப்பூசி ரெண்டாவது ஊசி போட்டுட்டு காலையில் போட்டுட்டு தூங்கி எழுந்து சாயங்காலம் கம்பீரமாக வெளில வந்து நின்று பக்கத்து வீட்டுக்காரன் என்ன தடுப்பூசி போட்டு வந்துட்டிங்களா அப்படின்னா போட்டு வந்துட்டேங்க ஜுரம் வந்துதா அப்படின்னா வரலையா என்ன வரலையா வரணும் ஏங்கண்ணா வந்தால் தான் அது தடுப்பூசி என்ன சொன்னேன் இல்லைங்க எனக்கு முதல் ஊசியில் கூட வரலங்கண்ண இல்லை வரணும் அடுத்தது ஒன்று சொன்னால் சார் இப்போல்லாம் டூப்ளிகேட் வருது ஜாக்கிரதை அப்படின்னா சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க ஜுரம் வரணுன்னே நான் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கினேன் நம்மளை கிளப்பி விட்டு போயிட்டான் என்னது எப்படி இருக்கான் ஒரு மீட்டிங்ல பேசினா முன்னர் உட்கார ஒருத்தரை பார்த்து பேசினே இருக்கேன் அவரும் அஞ்சு நிமிஷம் நெலிஞ்சாரு இவனா நம்மளை பார்த்தே பேசுகிறான்னு அவரு டென்ஷன் ஆகி என்ன பண்ணாரு டக்குன்னு மொபைல் எடுத்துட்டாரு பணம் இருக்கிறவங்க வசதி இருக்கிறவங்க தான் சிரிக்கணும் அப்படிலாம் கிடையாது மனுஷனா சிரிக்கணும் வெளியே கிட்ட எவ்வளோ பேசணும் பார்க்காத ஆளுங்க கிட்ட எவ்வளோ பேசணும் மைண்ட் செட் ஆகிடுச்சு வெளிப்படையா வெளிப்படையாக இல்ல சார் கண்ணு தெரியல இப்படி இப்படின்னா சார் கண்ணில் எதாப்பா லைட்டாக தெரியாது டாக்ட் உனக்கு லைட்லேயே தெரியல சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசானாலே ஆனாலே எல்லாருக்கும் அறிவுரை சொல்றதுக்குன்னு புறப்படுவான் பார்த்துக்கிட்டீங்களா மற்றவங்க சந்தோஷமாக இருக்கவே மாட்டான் அதுலேயும் உறவுக்காரனா இன்னும் எக்ஸ்ட்ரா அதிகாரம் எடுத்துப்பான் அவனே நம்ம தமிழ் மக்கள் கிட்ட ஒரு நல்ல குணம் என்ன தெரியுமா பிச்சு எடுக்கணும்னா ஒல்லி இங்கிலீஷ் எக்ஸ்கியூஸ் மீ பென் ப்ளீஸ் பிளேட்டை வாங்கி அவன்கிட்ட கொடுத்தா அவன் ஐ ஆஸ் வெஜிடேரியன் ஒய் இட் சேஞ்ச் இட் அப்படின்வான் ஏதோ நம்ம சர்வர் மாதிரி நம்ம அந்த அந்த மாதிரி கொடுத்து சேஞ்ச் பண்ண சொல்லாருமா நான் என் பக்கத்தில் இருக்கிறவன் தட் தட்டி நல்லா கவனிச்சிக்க சார் எங்கள் உயிரெலாம் உங்ககிட்ட தான் இருக்குது ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு அவர் என்னமோ அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலை வச்சுக்கிற மாதிரி யார் வீட்டில் ஒய்வு கண்ட்ரோல்ல இருக்கு நம்ம தான் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கோம் அவங்க போடுற குப்பையெல்லாம் வாரி சுத்தம் பண்ணுறேன் ஆனா என்ன பார்த்தா மூக்கம் மூடிக்கிறானுங்க ஒரு நாள் வர உன்னை பார்த்து கும்பிட்றான் டெய்லி வர என்ன பார்த்து மூக்கம் மூடுறான்னு நீங்க நம்ப மாட்டீங்க ஒரு நாள் கூட ஒரு கல்யாணத்துல கூட என் ஃபேமிலியோட நான் நின்னதே கிடையாது எனக்கு இந்த கந்தசஷ்டிக்கு ஒரு கோயிலில் பேச கூப்பிட்டுருந்தாங்க போனேன் அந்த கோவிலில் ஒன்றும் விளம்பரம் பெருசாக பண்ணலை அந்த பிளாக் போர்டில் அந்த க அறிவிப்பு பலகைன்னு இருக்கும்ல அதில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க பழகு மோகன சுந்தரம் பேசுவார்னு நல்ல மழை நடைஞ்சிச்சு நான் பேச போகிறேன் நூறு சேர் இருந்தது ஒரு இருபது பேர்தான் உட்காந்துருந்தாங்க அன்றைக்கி எனக்கு சந்திராசமோ ஒன்றும் பண்ண முடியாது சரி பேசலான்னு ஆரம்பிச்சேங்க அஞ்சு நிமிஷம் தான் பேசியிருப்பேன் அந்த ஃபஸ்ட்டு ரோலில் இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுள் எடுக்குன்னு இருந்தாங்க எழுந்து ரெண்டு பேரும் எனக்கு ஒரு வணக்கம் சொன்னாங்க நானும் வணக்கம் சொன்னேன் போயிட்டேன் அடுத்த அஞ்சாவது நிமிஷம் வேற ஒரு ரோல் வந்து ரெண்டு பேர் எழுந்தாங்க வணக்கம் சொன்னாங்க நானும் வணக்கம் சொன்னேன் போயிட்டேன்னு திடீர்னு ரெண்டு பேர் வருவாங்க வணக்கம் சொல்லுவாங்க நானும் வணக்கம் சொல்லணும் ஏன் மாதிரி பண்ணுறாங்கன்னு நினச்சேன் அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு நம்ம கோயிலுக்கு போனால் ஒரு ரெண்டு நிமிஷமாவது உட்காந்துட்டு வரணும்னு ஒரு சாங்கியம் இருக்குல்ல அதுக்காக கோயிலுக்கு வந்துட்டு தர ஈரமாக இருக்குதுன்னு என் முன்னால் ரெண்டு ரெண்டு நிமிஷம் உட்காந்துக்கிறான் நான் அன்றைக்கி ஒரு ஹவர் பேசினேன் ஒரு நாற்பது வாட்டி வணக்கன்னு சொல்லிட்டேன் ரொம்ப கஷ்டம் நான் பேச்சு கேட்கலன்னா கூட கவலை இல்லை நான் வந்து ஒரு இது வச்சுருந்தேன் இந்த நான் எப்பவுமே பேசும்போது பின்னால் இருக்கிறவங்கள பார்த்து பேசுறதில்லை இந்த முன் வரிசையில் உட்கார்ந்து இருக்கிற ஒரு மூணு பேரை பிடிச்சிடுவேன் ஐ ஐகான்டாக்ட் ஃபுல்லாக அவங்கக்கிட்டே இருக்கும் அவங்களையாவது நம்பி பேசுவோமேனு அதுலேயும் பிரச்சனை வந்தது ஒரு மீட்டிங்கில் பேசிங்கன்னா முன் உட்கார ஒருத்தரை பார்த்து பேசினே இருக்கேன் அவரும் அஞ்சு நிமிஷம் நெலஞ்சார் இவனா நம்மளை பார்த்தே பேசுகிறான்னு அவர் டென்ஷன் ஆகி என்ன பண்ணாரு டக்குன்னு மொபைல் எடுத்துட்டார் எடுத்துகிட்டு அவர் பாட்டும் எடுத்துகிட்டு இருக்கார் முடிகிற வரையும் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு சார் முதல் வரிசையில் உட்காந்து மொபைல் அழித்துட்டு இருந்தால் நமக்கு பேச்சு தடைப்படும் கண் அங்கேயே போகுது முடிஞ்ச உடனே அவர்கிட்ட கேட்டேன் சார் வாட் உங்க உங்களுது தான் ஃபோனு பேசும்போது குறுக்கில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பேச்சு ஓடலையா சார்ண்ணே அவரு என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க இதில் யூடியூப்பில் உங்கள் பேச்சு தான் சார் கேட்டுன்னு இருந்தேன் நான் தான் நேரில் பேசலண்ணே அது பரவாயில்லைங்க அதால் இன்னொன்று சொன்னார் ஆனால் இதில் நீங்கள் நல்லா பேசுனீங்க சார்னர் அதை நேரில் பேசுறதை பற்றி அவர் கவலைப்படல சரி ஒன்று ஒன்று ரசிக்கணும் எனக்கு இன்றைக்கி கொடுத்த தலைப்பு வந்து துன்பம் மறந்துடு ஏன் துன்பம் மறந்துடு என்பது மகாகவி பாரதி புதிய ஆத்தியச்சூடிகள் சொன்னது துன்பம் மறந்துடுன்னு இப்போது நம்ம உண்மையிலேயே சிரிக்கிறோமானக்கா இல்லை சிரிப்பியே மறந்துட்டோம் யாரும் சிரித்தா மாதிரியே இருக்க மாட்டோம் யாரையாவது சிரிக்கிறவனை பார்த்தாலும் பொறுக்க மாட்டுது அவன் சிரிக்கிறானேன்னு சிரிப்பு வந்து மரபாயிடுச்சு அன்னைக்கு மே சென்னையில் பீச்சுக்கு போகிறேன் ஒரு இருபது பேர் சார் சுற்றி நின்று இடுப்பில் ஹா ஹாஹானு அவனே சிரிக்கலாம் கிட்ட போய் என்னங்க என்ன இது தெரப்பிங்க என்ன எதுக்கு லாஃபிங் தெரப்பியா நான் சொன்னேன் டேய் சாதாரணமாக மனுஷன் சிரிக்கிறதை நீங்கள் தெரப்பியாக்கி விட்டால் மாத்திரை மருந்து சாப்பிடுவீங்க போல இருக்குன்னு இந்த சிரிப்பை மறந்துட்டோம் அப்புறம் சிரிப்பு என்ன ஆயிடுச்சுங்க மரபாயிடுச்சு யார் முன்னால் சிரிக்கலாம் யார் முன்னால் சிரிக்கக்கூடாது இப்போ நம்மளை விட பெரிய ஆஃபீஸர் வராரு யார் உள்ளே நீங்க நீங்கள் கெக்க கேன்னு சிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க மேமோ கூத்துருவோப்பில் இல்லை ஸ்கூலில் வாத்தியார் உள்ள நோயும் போது பையன் சிரிச்சானா முஞ்சி போச்சு அட வீட்லேயேங்க ஆஃபீஸில் நடந்தது எதையோ நினச்சி கழுக்குன்னு சிரிக்கிறோம் ஒய்ஃப் கிராஸ் பண்ணுது நின்று என்ன சிரிப்பு அப்படின்னு இல்லைம்மா ஒன்றும் இல்லை ஆ என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக தோணுதா அப்படின்னு ஆரம்பித்து யாராவது ஏன்டாப்பா சிரிச்சோன்னு ஆயிடும் ஆக சிரிக்கிறதுக்கே மரபாக்கிட்டோம் ரொம்ப கஷ்டம் பணம் இருக்கிறவங்க வசதி இருக்கிறவங்க தான் சிரிக்கணுமா அப்படிலாம் கிடையாது மனுஷனா சிரிக்கணும் மகாகவி பாரதி துன்பம் மறந்துடுன்னு சொன்னான் ஆனால் அவன் என்ன இன்பத்தில் இருந்தான் ஒன்றும் இல்லைங்க காலையில் டிஃபன் கிடையாது வீட்டில் சாப்பாடு கிடையாது வாடகை கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது வாடகை பாக்கி ஆறு மாதமாக நிற்கிது ஆனால் அந்த மகாகவிஞன் எழுதியது என்ன தெரியுமா எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா இறைவா என்று எழுதினான் ஆக அந்த இன்பம் அந்த இன்பம் அந்த சிரிப்பு எல்லாருக்கும் இருக்கணும் இருக்குதான்னு தெரியல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்குது நீங்கள் யாராவது ஒருத்தரை பார்த்து உன் ஆம்பிஷன் என்னன்னு சொல்லுங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவான் சில பேர் சொல்லுவாங்க சார் ஒரு பொட்டிகளை வச்சிருவான் நான் எப்படியாவது தொழிலதிபர் ஆகணுன்னு ஒரு கிளர்க்கை கேளுங்க நான் மேனேஜர் ஆகணுன்னு ஒரு மேனேஜரை கேளுங்க போர்ட் ஆஃப் டைரக்டர் ஆகணுன்னு ஆனால் யாராவது ஒருத்தர் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க யார் ஒருவருக்கு தன்னுடைய ஆம்பிஷன் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை தான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது தான் உண்மை உண்மையிலேயே நமக்கு அது தெரிய மாட்டேன் நான் கூட லேட் ஆகிடுச்சு எவ்வளோ நேரம் சார் பேசணும்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டேன் சதர்மா உறவருங்க அப்புறம் உங்கள் என்ன நல்ல ரசிகர்கள் ஆனால் ரசிகர்கள் இருக்கிறாங்கன்றதுக்காகவே பேசிகிட்டே இருக்க முடியாது ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு போனால் மன வரும் சில பேர் சில பேச்சாளருக்கு அது தெரியாது எனக்கு தெரிஞ்ச ஒரு பேச்சாளர் ஒரு இடத்துக்கு போய் இந்த மாதிரி நல்ல ரசிகர் கூட்டம் அவர் பாட்டு பேசிகிட்டே இருந்தார் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா ரசித்தாங்க அவருக்கு ஒரு சின்ன பேராசை நல்லா ரசிக்கிறாங்களே ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக பேசலான்னு பேசிட்டார் அவங்க பெருந்தன்மையாக ஒத்துக்கினாங்க இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் பேசினாரு டென்ஷன் ஆகிட்டாங்க அவர் பேச ஆரம்பிக்கும் போது இருந்து ஒருத்தர் இருந்து வந்து பக்கத்தில் வந்து இங்கே நின்னார் இங்கே வந்துட்டா அப்படின்னாரு பேசுடா பேசு உன்னால் எவ்வளோ முடியுமா பேசும் இல்லை நீ ஏன் இங்கே வந்து நின்ன நீ பேசிட்டு உட்கார் நான் ஒரு அரைவர் பேசுகிறேன் ஏன் உட்கார்ந்து பாரியா தெரியும் முதுவலி ஆளாளுக்கு ஆளாளுக்கு அரை அரைவர் பேசி நகரீங்க சார் உண்மை இல்லையா நான் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை யோசிச்சு பாருங்க நம்மளால மகிழ்ச்சியாகவே இல்லை ஏன் எப்பவுமே ஒரு சுணங்கி போயிருக்கோம் ஏன் ஏன்னா நிறைய பேர்கிட்ட நம்மக்கிட்டேங்க வெளிப்பட தன்மையாக போயிடுச்சுங்க யார் கிட்ட எவ்வளோ பேசணும் எது எது பேசணுன்றது மைண்டு செட்டாகிடுச்சு பர்சனலாக ஃப்ரெண்டு கிட்ட எவ்வளோ பேசணும் ஆஃபீஸில் இருக்கிற ஃப்ரெண்டுகிட்ட எவ்வளோ பேசணும் வெளியே ஆளுங்கக்கிட்ட எவ்வளோ பேசணும் பார்க்காத ஆளுங்ககிட்ட எவ்வளோ பேசணும் மைண்ட் செட் ஆகிடுச்சு யார்கிட்டையும் வெளிப்படையாக பேசுறதில்லை எப்போ நீங்கள் வெளிப்படையாக பேசுறதை நிறுத்திட்டீங்களோ அப்போவே உங்களுக்கு கஷ்டம் ஒய்ஃபுகிட்டயே நினச்சது பேச முடியாதுல்ல ஏன்னா பேசினா பின்னால் இதெல்லாம் பிரச்சனை வருமானு யோசித்து யோசித்து பேச வேண்டியது இருக்குது அதனால் மகிழ்ச்சி இருக்காது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் சார் ஆறு மாதத்துக்கு முன்னால் பார்த்த மனுஷன் சார் இப்போ டக்குன்னு பார்க்குற ரொம்ப இழைச்சி இருக்காரு ரொம்ப இளைச்சிருக்காரு நான் கேட்டேன் சார் சுகர் இருக்கா அப்படின்னு சுகர் இருக்குது இருக்குது நான் நம்ம நான் கேசா போட போகிறோம் இன்றைக்கி உனக்கு நாளைக்கு எனக்கு எல்லாருக்கும் வரப்போகுது ஒத்துக்க வேண்டானே சார் சுகர் இருக்கா பாடர் அப்படின் பாடர் இல்லை சுகர் தான் அது சொன்னால் அவருக்கு பெரிய பிரச்சனை சார் கண் தெரியல இப்படி இப்படின்னா சார் கண்ணில் எதாப்பா லைட்டாக தெரியாது ட உனக்கு லைட்லேயே தெரியல இந்த குடிக்கிறவங்களை பார்த்துருக்கீங்களா குடிப்பீங்களா ஆ எப்போது பீர் குடிப்பேன் அது நான் மோரா ஆல்கஹால் சில வெஜிடேரியனுங்க சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க சார் இந்த மட்டன் சிக்கன் ஐயோ ஆயில் அடிங்க முட்டை சாப்பிடுவேன் அது வெஜிடேரியன் அவங்க அவங்களே முடிவு பண்ணுறது ஒரு தன்மையே கிடையாது சார் சார் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னா கூட அடுத்தவன் விட மாட்டான் இல்லை நம்ம யாராவது ஒருத்தர் நீங்கள் நீங்கள் சந்திக்கிற ஆள்லையே பாருங்களேன் யாரையாவது ஒருத்தர் ஒருத்தரை எப்படி சார் இருக்கீங்கன்னு கேளுங்க நல்லா இருக்கேன் அப்படின்னு செருப்பாக தெ தெம்பாக ஆளுக்கு ஒரு டைலாக் வச்சின்னு சுற்றினுக்கிறான் எப்படி சார் இருக்கீங்க ஏதோ இருக்கான்னு சார் போனால் போகுதுன்னு இருக்கான் சில பேர் இருக்கான் சார் எப்படி சார் இருக்கீங்க ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்னுவான் நம்ம பண்ண பண்ணியம் புண்ணியமே கம்மி அதில் அவன் ஷேர் வாங்குவான் சில பேர் இருக்கான் அவன்லாம் ஞானி எப்படி சார் இருக்கீங்கன்னு மேலே இருக்கிறவன் கூப்பிட்டா போயிடுவேன் அதாவது இவரே போக மாட்டார் மேலேருந்து வந்து ஆள் கூட்டி போனோம் நம்ம ஊரில் தாங்க இப்படி வெளியூர்லாம் இப்படி கிடையாது வெளியூரில் எல்லாமே பாருங்கள் வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிச்சைக்காரங்க பார்த்ததுனா கூட ஹாய் ஹவா ரியூன்னுவாங்க நமக்கு மட்டும்தாங்க அது இல்லை ஏழை பணக்காரங்க எல்லாருமே என்ன கேட்டான் சார் எப்படி இருக்கேன்னு நல்லா இருக்கேன்னு அவன் மூஞ்சி சின்னதாகிடுச்சி இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான் சார் அவனால் பொறுக்க முடியல அவன் சொல்கிறான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன் இன்னும் நல்லா இருந்து என்ன சார் இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இல்லை இப்படிதான் பக்கத்து வீட்டுக்காரன் நேற்று ஒரு மணி வரையும் பேசியிருந்தான் போனால் சைலண்ட் அட்டாக்கம் அப்படின்னா நான் அவனை விட்றதா இல்லை நான் என்ன சார் எனக்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட கவலை இல்லை ஐஎம் வெல் செட்டில்டு வீடு வாசல்லாம் இருக்குது பேங்க்கில் பணம் இருக்குது அதை விட பெரிய அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் மனசாட்சியே இல்லாமல் அடுத்த கேள்வி கேட்டான் சார் இன்சூரன்ஸ்லாம் முன்ன மாதிரி இல்லையா வர்றதுக்குள்ளே நாமினி போயிடுவாங்களான்னு அவனை என்னங்க பண்ணுவீங்க விரிய பேருக்கான் சார் இந்த கொரோனா தடுப்பூசி ரெண்டாவது ஊசி போட்டுட்டு காலையில் போட்டுட்டு தூங்கி எழுந்து சாயங்காலம் கம்பீரமாக வெளில வந்து நின்று பக்கத்து விட்டுக்காரன் என்ன தடுப்பூசி போட்டு வந்துட்டிங்களா அப்படின்னா போட்டு வந்துட்டேன் ஜுரம் வந்ததா அப்படின்னா வரலையா என்ன வரலையா வரணும் ஏங்கண்ண வந்தால் தான் அது தடுப்பூசி நான் சொன்னேன் இல்லைங்க எனக்கு முதல் ஊசியில் கூட வரலைங்கண்ண வரல வரணும் அடுத்தது ஒன்று சொன்னால் சார் இப்போல்லாம் டூப்ளிகேட் வருது ஜாகிரதை அப்படின்னா சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க ஜுரம் வரணுன்னே நான் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கினேன் நம்மளை கிளப்பி விட்டு போயிட்டான் என்ன எப்படி இருக்கான் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசானாலே எல்லாருக்கும் அறிவுரை சொல்கிறதுக்குன்னு புறப்படுவான் பார்த்துக்கிட்டீங்களா மற்றவங்க சந்தோஷமாக இருக்கவே மாட்டான் அதுலேயும் உறவுக்காரனா இன்னும் எக்ஸ்ட்ரா அதிகாரம் எடுத்துப்பான் அவனே அவனுக்கு பொருத்தமான இடம் எது தெரியுமா அறிவுரை சொல்கிறதுக்கு கல்யாண மண்டபம் தான் நடு கல்யாண மண்டபத்தில் உட்காந்துன்னு போகிற வரவங்களும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேள்வி கேட்டுனுப்பான் ஒரு பொண்ணு கட கடன்னு போதீங்கவா சம பொண்ணு தானே நீ ஆமாம் தாத்தா அப்படினுச்சு செவ்வா தோஷம் நாங்களே கல்யாணம் ஆகிடுச்சா போச்சு அந்த பொண்ணு டல்லாயிடும் ஒரு பையன் போகிறா இங்கேவா உங்கள் அப்பா அவனுக்கு பதினேழு அரியர்ஸ் இருக்கா நான் எழுதிட்டியா நான் அவன் அத்தோடு முஞ்சான் கல்யாணம் நான் ஏன் கல்யாணம் ஆகலை வேலை கிடச்சி எப்போ ப்ரமோஷன் இவர் என்னமோ மாதம் மாதம் வாங்கின மாதிரி சார் கல்யாணம் ஆயிடுச்சு சார் கூப்பிட்டு என்ன குழந்தை இல்லையா அவங்க வருத்தமா இல்லைன்றாங்க ஏன் அதாவது குழந்தை இல்லையான்னு இல்லைன்னு சொல்ற கிட்ட ஏன்னு கேட்குறது அநாகரீகமான கேள்வி ஆனால் இவர் கேட்பார் குழந்தையே பிறந்துச்சு வச்சுங்க என்ன குழந்தை பையன் பையனா என்ன குழந்தை பொண்ணு பொண்ணா வேற என்னடா பிறக்கும் நீ கேட்கணுன்றதுக்காக எதையாவது கேட்டதா சார் மனசில் மற்றவங்களை பார்த்தவொன்னே ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய மகிழ்ச்சி அவங்களுக்கு போனோம் சார் நான் யூஎஸில் இருக்கும்போது வீடுகளில் தங்கிட்டு வெளியில் நிற்பேன் காலையில் அங்கே அமெரிக்கன்ஸ் வாக்கிங் போவான் எல்லாம் சிக்ஸ் ப்ளஸ் தான் நம்மலாம் தோலுக்கு கீழே இருப்போம் நான் யாருன்னே தெரியாது போவோம் அப்படியே பார்த்துட்டு ஹாய் குட் மார்னிங் நான் தெரியவே தெரியாதுங்க ஹாய் குட் மார்னிங் அப்படியே குட் டே சொல்லிட்டு போவான் அதாவது மனிதர்கள் மனிதர்களை பார்க்கும்போது வாழ்த்தணும் நல்ல பழக்கம் அங்கே குடும்பங்கள் கூடுங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்காங்க அந்த அம்மா வந்து சமையல் ரூமில் சமையல் பண்ணுது ஹஸ்பண்டு பாத்திரம் வளர்க்குறோம் இந்த இந்தியாவிலேருந்து போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேன் க்ரீன் கார்டு வாங்கிட்டேன் சிட்டிசன் வாங்கிட்டேன் சொல்கிறாங்கல்ல எல்லாம் பாத்திரம் தொடர்கிறோம் நான் நேரில் பார்த்துக்கிறேன் அது இல்லாமல் தொலைக்கினே சொல்கிறான் டியர் இன்னும் ஏதாவது இருக்கா அப்படின்லாம் அந்த மாதிரி ரெண்டா எக்ஸ்ட்ரா ரெண்டு பாத்திரம் முடுது அதையும் சேர்த்து தொலைகுறான் ஆனால் ஒன்றுங்க அவன் பாத்திரம் தேய்ச்சி முடித்த உடனே அவன் ஒய்ஃப் சொல்லுது தேங்க்ஸ் டார்லிங் ஐ லவ் யூ அப்படின்னு நட்பு ஆஃபீஸ் ரூமில் அவனுக்கு அந்தம்மா ஹெல்ப் பண்ணுது தேங்க்ஸ் டார்லிங் ஐ லவ் யூன்றான் இதான் நம்ம ஊரில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது நல்ல பழக்கம் தானே நம்ம ஊரில் எடுத்து போகலாமேன்னு நினச்சி என்ன பண்ணேன் அமெரிக்காவிலேருந்து வந்தவுடனே அடுத்த நாள் வாக்கிங் போனேன் என் தெரு ஆள் எதிர்க்க வந்தான் ஹாய் குட் மார்னிங் ஹவார் யூன்ன நின்றுட்டான் அவன் நான் கடிச்சிருடன்னு பயப்படுறான் அதில் ஒருத்தன் சொல்கிறான் இந்த குளிரில் போய் ஒரு மாதம் இருந்துட்டு வந்தாலும் அது குழம்புட்டுக்கு ரான்டான் சார் குட் மார்னிங் சொன்னதுக்கு சார் வீட்டுக்கு வந்து என் கிட்டே வந்து ஒரு கப்பு காஃபி கொடுமானேன் கொடுத்தா அமெரிக்கா நாவகம் வந்தது தேங்க்ஸ் டார்லிங் ஐ லவ் யூ அப்படின்னா சோஃபாவில் உட்காந்து ஓன் அழுகுரா ஆமாம் சார் இருபது வருஷமாக சொன்னதே இல்லைங்க திடீர்னு ஒரு நாள் சொன்ன உடனே அவன் அதிர்ச்சியாகி அழுகுறா நான் லவ் யூன்னு சொன்னேன் அது அவன் நம்பலை அது வேற விஷயம் அவன் ஏன் அழுதானா நான் வேற யாருக்கோ சொல்ல போகிறத இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்க்கறேன்னு நினச்சினு இன்மையு வன்மையுள் வன்மை மனவார்போரே முயவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமே வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது இன்மையூள் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மனவார்போரை முயூவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது இன்மையூர் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை போரை முயவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமே வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது அதை போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது இன்மையுள் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மனவார்பொரை முயூவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை பொருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமை வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை கொள்வது இன்மையூர் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மனவார்போரே முயூவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமே வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது இன்மையூர் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை போரை முயூவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது இன்மையூர் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை போரை முயவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமே வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது அதேபோல போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது இன்மையுள் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை போரை முயவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரே வறுமையுள் வறுமை வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரே வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது அதைப்போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை கொள்வது இன்மையூர் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மனவார்போரே முயூவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமே வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்து கொள்வது இன்மையுள் நின்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மனவார்போரே முயூவ விளக்க உரை வறுமையுள் வறுமே விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமே என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை போருத்தலாகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை வறுமையுள் வறுமே வந்த விருந்தினரை உபசரிக்காதது வலிமையுள் வலிமை அற்றவரின் ஆத்திர மூட்டல்களை பொறுத்துக் கொள்வது கலைஞர் விளக்க உரை வறுமையிலும் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது